குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Kadagam Rasi Palan March 7, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் வாழ்க்கையில் மாற்றமான வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்டு வந்த வருவாய் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆனால் மனதில் பலவிதமான யோசனைகள் ஏற்பட்டு அமைதியின்மை உண்டாகும். வியாபாரத்தில் முக்கியமான முடிவுகளை சிந்தித்து எடுக்க வேண்டும். வர்த்தகத்தில் லாபமான சூழ்நிலை ஏற்படும். இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நன்மை நிறைந்த நாளாக அமையும். 1. புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் புதியவர்கள் அறிமுகமாக வாய்ப்பு உள்ளது. அவர்களிடம் இருந்து புதிய தகவல்கள், நல்ல அணுகுமுறைகள் கிடைக்கும். தொழிலில் புதுமையான சிந்தனைகளை அறியலாம். சில புதிய ஒப்பந்தங்கள் உருவாகலாம். 2. தடைப்பட்டு வந்த தனவரவுகள் கிடைக்க வாய்ப்பு. சில நாட்களாக கிடைக்காமல் இருந்த பணம் இன்று கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு திரும்ப வரும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் சீராகும். அதிக கவனத்துடன் செலவினங்களை நிர்வகிக்க வேண்டும். 3. போட்டித் தேர்வுகள் பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். மாணவர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் இன்று அதிக மன உறுதியுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் எழுதவிருக்கும் போட்டித் தேர்வுகளுக்கான உழைப்பை அதிகரிக்கலாம். புதிய படிப்புகளை கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் காணும் நாள். 4. மனதில் பலவிதமான சிந்தனைகள் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்படும். இன்று உங்கள் மனதில் ஏராளமான யோசனைகள் வரலாம். சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் திட்டமிட்டு செயல்படுங்கள். தேவையில்லாத கவலைகளை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு மன அமைதியை பெறலாம். 5. வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். தொழிலில் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். பெரிய முதலீடுகளை செய்ய முன்பாக ஆராய்ந்து செயல்படவும். புதிய வணிகத் திட்டங்களை தள்ளிப் போடலாம். பங்குச் சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. 6. வியாபார பணிகளில் லாபங்கள் உண்டாகும். உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை அமையும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வரலாம். உழைப்புக்கு மிகுந்த வருவாய் கிடைக்கும்.
வர்த்தக ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் மாற்றமான நாள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் அமைதியின்மை ஏற்படும், திட்டமிட்டு செயல்படுங்கள். ஆயில்யம் லாபகரமான நாள், வருமானத்தில் வளர்ச்சி காணலாம். இன்று செய்ய வேண்டியவை. புதிய சந்தர்ப்பங்களை திறந்த மனதுடன் ஏற்கவும். வியாபார மற்றும் தொழில் வளர்ச்சிக்காக யோசித்து செயல்படவும். பொருளாதார நிலையை மேம்படுத்த சேமிப்பை கவனிக்கவும். மனதில் அமைதியை பெற தியானம் மற்றும் ஆன்மீகத்திலும் ஈடுபடலாம். இன்று தவிர்க்க வேண்டியவை. முக்கிய முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். மன அழுத்தத்திற்கு காரணமான விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க கவனம் தேவை.